மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவும் ஆடி திருவிழா திருப்பலியும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு பதினைந்து மணிக்கு mannar மறை மாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு பதினைந்து மணியளவில் mannar மறைமாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் குருநாகல் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஹரோல்ட் அந்தோனி பெரேரா ஆகியோர் இணைந்து கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கொடியேற்றத்தை தொடர்ந்து நவநாள் ஆராதனை திருப்பலிகள் இடம்பெற்று நேற்று திங்கட்கிழமை மாலை வேஸ்பர்ஸ் ஆராதனை இடம்பெற்றது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு பதினைந்து மணிக்கு மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவும் ஆடித்திருவிழா திருப்பலியும் mannar மறை மாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் குருநாகல் மறை மாவட்ட ஆயர் கலாநிதி ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா ஆகியோர் மற்றும் மடு பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார், mannar மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார் குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக தமிழ் சிங்கள மொழிகளில் ஒப்புக் கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மடு அன்னைக்கு முடிசூட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. mannar மறை மாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மற்றும் கொழும்பு உயர்மறை மாவட்ட ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இணைந்து முடிசூட்டி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வருடம் mannar மறை மாவட்ட ஆயரினால் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏற்றி வைக்கப்பட்ட கொடி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இறக்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மடு அன்னையின் திருச்சொரூப பவனி மற்றும் மடு அன்னையின் ஆசீர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், வடமாகாண ஆளுநர், அரசியல் பிரமுகர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளடங்கலாக சுமார் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.